நம்ம சேனலோடைய வளர்ச்சிக்கு நீங்கள் கான்ட்ரிபியூஷன் செய்யணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் ரேசர் பேருனுடைய லிங்க் இருக்குது. அதில் போயிட்டு உங்களால் முடிஞ்ச அமௌண்ட்டை நீங்கள் கான்ட்ரிபியூஷனாக நம்ம சேனலுக்கு அளிக்கலாம். நன்றி.
பிரபல யூடியூபர் சவுக்கு சங்கரை குண்டர் சட்டத்தில் சிறையில் அடைத்த உத்தரவை சென்னை உயர்நீதிமன்றம் ரத்து செய்திருக்கிறது.
அப்ப வர வரதான்.
May I come in?
அவ்வளோ பெரிய கேங்ஸ்டரா?
இதனை எதிர்த்து அவரது தாயார் கமலா தாக்கல் செய்த ஆட்கொணர்வு மனுவில் தன் மகன் மீதான குண்டர் சட்டத்தை ரத்து செய்ய வேண்டும் என்று கோரினார். மனுவை விசாரித்த நீதிபதிகள் சவுக்கு சங்கரை குண்டர் சட்டத்தில் சிறையில் அடைத்த உத்தரவை ரத்து செய்தனர். மேலும் வேறு வழக்குகளில் தேவைப்படாவிட்டால் உடனடியாக சவுக்கு சங்கரை விடுதலை செய்ய வேண்டும் என்று உத்தரவிட்ட நீதிபதிகள்
டைகர் கா ஹுக்கும்.
மாட்டீங்களா?
சவுக்கு சங்கரின் அவதூறு பேச்சுக்கு தண்டனை பெற்றுக் கொடுக்கலாமே தவிர குண்டர் சட்டத்தில் சிறையில் அடைக்க முடியாது என்றனர்.
திராவிட ஆட்சி என்ற பெயரில் ஒரு குடும்பம் தமிழகத்தை கொள்ளையடித்துக் கொண்டிருக்கிறது. அதை பற்றி பேசியதற்காக தான் என் மீது பொய் வழக்கு போடப்பட்டிருக்கிறது. வெளியே வந்து இந்த கொள்ளை கூட்டத்தை தொடர்ந்து அம்பலப்படுத்துவேன்.
முன்னதாக இந்த வழக்கின் விசாரணையின் போது சவுக்கு சங்கரின் கருத்தால் பொது அமைதிக்கு எந்த பாதிப்பும் ஏற்படவில்லை, தவறான தகவலின் அடிப்படையில் குண்டர் சட்டத்தில் சிறையில் அடைத்துள்ளனர் என்று சவுக்கு சங்கர் தரப்பில் வாதம் வைக்கப்பட்டது.
Fifteen days remand.
ஐயா, நான் எதுவுமே பண்ணல. எங்களை அடிச்சு அடிச்சு ஒத்துக்க சொல்றேன் ஐயா, நான் எதுவுமே பண்ணல.
మాట్లాడకూడదు.
போடா, இங்க பேச போறேன், எங்கடா பேசுறது?
మేము కొట్టలేదు కదా, కొట్టలేదు కదా, కొట్టామా? కొట్టలేదు కదా.
இப்ப சொல்லாம வேற எப்படா சொல்ல போறேன்?
చూడండి సార్, మేము కొట్ట
ஐயா, ஆமாங்க ஐயா, அடிச்சு பாக்கலாம், அடிச்சுட்டாங்க ஐயா, ஐயா பாருங்க.
சவுக்கு சங்கர் தொடர்ந்து அவதூறு கருத்துக்களை தெரிவித்து வருவதை தடுக்கவே குண்டர் சட்டத்தில் அடைக்கப்பட்டார் என்று விளக்கமளிக்கப்பட்டது. அப்போது பேசிய நீதிபதிகள், திரைப்படங்களில் கூட தான் காவல்துறை, நீதிமன்றம், நீதிபதிகள் மீது விமர்சனங்கள் செய்யப்படுகின்றன. அப்படியானால் அனைவர் மீதும் நடவடிக்கை எடுக்கட்டுமா?
எல்லாரும் க்ளோஸ் பண்ணலாமா? எல்லாரையும் க்ளோஸ் பண்றியா?
அது மட்டுமில்லை, ஆங்கிலேயர் ஆட்சி காலத்தில் கொண்டு வரப்பட்ட தடுப்பு காவல் சட்டத்தை தற்போது பயன்படுத்தினால் அது நம்மை ஆங்கிலேய ஆட்சிக்கு கொண்டு சென்றுவிடும் என்று கூறியிருந்தனர்.
நம்மள ஒன்னா சேர்த்து வச்சது இந்தியன் பீனல் கோடு, அதை எழுதி வச்சது வாங்குதடா நாடு, நம்ம மெக்கால ரொம்ப சூடு.
இதே சவுக்கு சங்கர் மீதான குண்டர் சட்டத்துடைய வழக்கு வந்து உச்சநீதிமன்றத்துக்கு போச்சு. உச்சநீதிமன்றத்துடைய நீதிபதிகளும் இதை வந்து குறிப்பிட்டிருந்தாங்க. சவுக்கு சங்கர் என்ன தேச துரோகியா, தேசத்திற்கு எதிரானவரா,
இவனா புறம்போக்கா, எச்சக்கலையா, முடிச்ச விக்கியா, இல்ல அடிச்சா கேக்குறக்கு ஆள் இல்லாதவனா?
அவரை ஏன் வந்து இத்தனை நாட்கள் சிறையில் முடக்கி வச்சிருக்கீங்க? அதனால இந்த குண்டர் சட்டத்துக்கு நாங்கள் இடைக்கால தடை போடுறோம், சென்னை உயர்நீதிமன்றம் இதில் வந்து உடனடியாக முடிவெடுக்கணும்னு சொல்லியிருந்தாங்க. அதன் அடிப்படையில் சென்னை உயர்நீதிமன்றம் இந்த முடிவை எடுத்துக்கிறது. உண்மையிலே இது வரவேற்க வேண்டிய ஒரு தீர்ப்பு.
இதெல்லாம் கொடுமையா இல்லையா? இப்படி ஒரு பதில சொல்லக்கூடாது, அதெல்லாம் ஏற்புடையதல்ல.
இனிமேல் தமிழ்நாடு அரசு ஒரு பொய்யாக யார் மீதாவது பேசக்கூடிய நபர்கள் மீது குண்டர் சட்டத்தை பாய்ச்சுகிற பொழுது அது அவங்களுக்கு இந்த தீர்ப்பை வைத்து அவங்க எளிதாக அதிலிருந்து வெளியே வர முடியும். அதுக்கு இந்த தீர்ப்பு உதவும்.
அப்படிங்களா? ரொம்ப சந்தோஷம்.
உங்களை மாதிரி மனுஷன்லாம் இருக்கனாலதான் கொஞ்சமாச்சும் மழை பெய்யுது.
மிக முக்கியமாக இதில் நம்ம பார்க்க வேண்டியது நீதிபதிகள் சொன்ன கருத்து. சவுக்கு சங்கர் வந்து பேசுனது தவறு தான், அதை நாங்கள் ஏற்கலை. ஆனால் அதுக்காக நீங்கள் ஏன் குண்டர் சட்டத்தை போடுறீங்க அவசர அவசரமா?
அவன் கஷ்டம் அவன் அவனுக்கு தானே தெரியும். நீ பாட்டுக்கு ஏதாவது சொல்லிட்டு போயிட்டா அனுபவிக்கிறது யாரு? பாவம் அவன் இல்ல.
இந்த குண்டர் சட்டம் என்பது ஒட்டுமொத்தமாக கருத்து சுதந்திரத்துக்கு எதிரானது. சமூக வலைதளங்கள் வந்த பிறகுதான் அரசின் மீதான விமர்சனங்கள் ஆரோக்கியமாக மாறி இருக்கிறது. அதை மொத்தமாக நம்ம வந்து முடக்க நினைக்கக்கூடாது.
மைக்கேல் டி குன்ஹா அப்படின்னு ஒரு ஜட்ஜு சரியான தீர்ப்பு கொடுத்துருக்காரு.
ஒரு சமூக பதட்டத்தை ஏற்படுத்திட்டாரு, பெண்களை இழிவா பேசிட்டாரு, ஒருமையில பேசிட்டாரு அப்படின்னு போட்டிருக்காங்க. இதனால ஏற்பட்ட சமூக பதட்டம் என்ன? ஒருத்தர் பேசினதுக்கு அப்புறம் பெரிய கலவரம் ஆயிடுச்சுங்க, அதனால அவரை கைது பண்ணா அது சரி. பேசுனதுக்கு பிறகு கலவரம் ஏற்படணும், ரெண்டு பிரிவினருக்குள்ள கலவரம் ஏற்பட்டு சண்டையா மாறணும். அப்படி மாறலன்னா அந்த வழக்கு நிற்காது. ஆனா இவங்க என்னன்னா பேசி இது யாருக்குமே தெரிஞ்சிருக்காது, ஆனா இவங்களா அதை பேசப்பட பொருளா மாத்தி ஊதி பெருசாக்கி
பாத்துட்டா ஐயோ பாத்துட்டா ஐயோ அம்மா ஐயோ பாத்துட்டா ஓடாத.
வழக்கை போட்டு முடக்கணுங்கிறதுக்காகவே திட்டமிட்டு முடக்கிறது அப்பட்டமான ஜனநாயகத்துக்கு எதிரானது. திமுக கருத்து சுதந்திரம் பேசி தான் வளர்ந்துச்சு.
நல்ல அரசியல்வாதியா இருக்கணும்னா நல்லவனா இருக்கணும்னு அவசியம் இல்லை. நல்லா பேசினா போதும், நம்பிடுவாங்க. பேசி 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 தான் இங்க நாட்டையும் ஆண்டுட்டு இருக்காங்க.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதுக்கு பிறகு ஆரம்பிக்கப்பட்ட திமுக தொடர்ச்சியாக காங்கிரஸ் கட்சியால் முடக்கப்பட்டது. திமுக காரங்க போய் ஒரு ஊருக்குள்ள பேசுறாங்கன்னா கல்லை விட்டு காங்கிரஸ்காரங்க எரிஞ்சாங்க.
எவன்டா எம்எல்ஏ செருப்பால அடிச்சவன்? உனக்கு தைரியம் இருந்தா இன்னொரு செருப்பால அடிடா பார்க்கலாம். மறுபடியும் அடிக்கிறாயா? டேய், வரிசையா உள்ள செருப்பு நான் பாத்துக்கிறேன்.
யோ, என்ன செருப்படி வாங்குறதுக்கு நீங்க கூட்டு வந்தியா?
அப்போ அன்னைக்கு கருத்து சுதந்திரம் பேசி இப்படி அடக்குமுறை எதிர்த்து வளர்ந்து வளர்ந்த திமுக இன்றைக்கு அவங்க என்னென்ன அன்னைக்கு பண்ணாங்களோ அதை எல்லாத்தையுமே திமுக ஆட்சியில் மற்றவங்களுக்கு பண்ணிட்டு இருக்காங்க.
எதிரடிக்கு போட விட வேற மாதிரி பேசுறாங்க. அதெல்லாம் தப்பு இல்லையா? வெக்கமா இல்லையா? கூடி குறுக வைக்கலையா?
என்னடா?
இல்ல ஒரு பேச்சுக்குப்பா.
இல்ல தண்ணி கிண்ணி போட்டிருக்கியா? ஏன் இப்படி பேச்ச மாத்தி மாத்தி பேசுற?
இந்த அடக்குமுறையெல்லாம் திமுக எதிர்கொண்டதோ அந்த அடக்குமுறையை திமுக மற்றவங்க மேல ஏவுகிறது.
நல்லா படிச்சு ஒரு அதிகாரத்துல போய் உக்காரு. ஆனா அதிகாரத்துக்கு வந்த அப்புறம் அவனுங்க நமக்கு பண்றத நீ எவனுக்கும் பண்ணாம இரு. பகையை வளர்க்கறத விட அதை கடக்கிறது தான் முக்கியம்.
சில பேர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, திமுக தலைமைக்கு இது தெரியாது, தலைமை நேரடியாக வந்து யாரையும் கைது செய்ய சொல்றது இல்லை, அதிகாரிகள் திமுக தலைமையில் நல்ல பேர் வாங்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த மாதிரி திமுக எதிராக அரசுக்கு எதிராக யார் யாரெல்லாம் பேசுறாங்களோ அவங்க மேல வழக்கு போட்டு பார்த்தீங்களா இவரை நான் தூக்கிட்டேன், இவர் மேல குண்டாஸ் போட்டுட்டேன் அப்படின்னு சொல்லி நல்ல பேர் வாங்குறதுக்காக அதிகாரிகள் தான் திட்டமிட்டு இந்த வேலையை பார்க்குறேன்றாங்க.
பீஞ்சு போன கோவணமா இருந்துட்டு பின் லேடன் ரேஞ்சு பிளான் பண்றீங்களோ?
இதுக்கெல்லாம் பேர் என்ன தெரியுமா? எச்ச.
அதிகாரிகளால் இந்த அரசு இன்னைக்கு நீதிமன்றங்களில் அவமானப்பட்டு நிற்கிறது.
காலங்காத்தால உனக்கு குறவழி வரைக்கும் சோத்த போட்டு வண்டியில ஏத்திட்டு வந்ததுக்கு உன்னால என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணிட்டேன்.
சவுக்கு சங்கர் மீதான குண்ட சட்டம் மட்டுமல்ல, விவசாயிகள் மீது குண்ட சட்டம்.
வாங்க தங்கச்சிங்களா, அந்த வழக்கு பார்த்துக்கிட்டு வாங்க, அந்த பக்கம் வாங்க. ஸ்டார்ட் பண்ணு. இங்கிட்டு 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 வா. அப்படியா அப்படியா. ம் ம் படைக்கு படைக்கலடி படைக்கல. மண்டையில மட்டும் அடிச்சிடாத, குலக்கேசல் உள்ள போயிருவேன்.